Namakkal மாவட்டத்தில் மொத்தம் 6 பேரின் சிறுநீரகங்கள் விற்கப்பட்டிருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. விவரங்களோடு நிகழ்ச்சிய சிறப்பு செய்தியாளர் ரகுவரன். ரகுவரன், விவரம் என்ன?
நாமக்கல் மாவட்டத்தில் சிறுநீரக விற்பனை நடைபெற்றதாக ஒரு வீடியோ, பெண் பேசும் வீடியோ வெளியாகி இருந்தது, அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரம் தொடர்பாக மருத்துவத்துறை விசாரணை கமிஷன் ஒன்றை அமைத்தது. இந்த விசாரணையை பார்த்தீங்கன்னா மருத்துவ நலப்பணிகள் இணை இயக்குனர் தலைமையில் இந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நேற்று இந்த பாதிக்கப்பட்ட பெண் உள்ளிட்ட 6 பேரின் விவரங்கள் கிடைத்தது. குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்திலிருந்து 6 பேரின் சிறுநீரகம் மொத்தமாக விற்பனை செய்யப்பட்டிருப்பது முதல் கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. அந்த 6 பேரின் அடையாளங்களை விசாரிக்கும் போது, முகவரிகளை விசாரிக்கும் போது அதில் ஒரு நபரினுடைய முகவரி மட்டும்தான் உண்மையானது என்று தெரிய வந்திருக்கிறது. மற்ற 5 பேரினுடையது போலியான முகவரி சான்றிதழ்களை தயாரித்து இந்த மோசடி கும்பலானது இந்த மோசடியில் சிறுநீரக விற்பனையில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்திருக்கிறது. முதற்கட்டமாக இந்த 6 பேரின் கொடுத்திருக்கக்கூடிய அந்த முகவரிக்கெல்லாம் சென்ற அந்த விசாரணை குழுவானது விசாரணை மேற்கொண்டது. ஆனால் அந்த 5 இடங்களில் யாரும் இல்லை, போலியான முகவரி என்று தெரிய வந்தது. ஆனால் ஒரே ஒரு நபர் மட்டும் சிறுநீரக அவர் அறுவை சிகிச்சை செய்திருக்கிறது உறுதி செய்யப்பட்டது. அவரை தான், அந்த பெண்மணியிடம்தான் இந்த மோசடி கும்பலானது முதல் முறையாக அணுகி அவரிடம் அந்த விற்பனை சிறுநீரகத்தை தானமாக பெற்றது தெரிய வந்திருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்ணுக்கு 2 முறை சிறுநீரகத்திற்கான அப்ரோச், அதாவது ஒரு சிறுநீரக அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்னா அரசாங்கத்திடம் போய் அனுமதி பெற வேண்டும், அரசாங்கம் அமைத்திருக்கின்ற குழுவிடம் போய் அனுமதி பெற வேண்டும். அந்த மாதிரி 2 முறை போயிருக்காங்க. அதுல ஒரு முறை வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இது இவங்களை வந்து நிராகரிச்சிருக்காங்க. இரண்டாவது முறைதான் இந்த பெண்ணுக்கு அறுவை சிகிச்சையானது செய்யப்பட்டது தற்போது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பெண்ணினுடைய வாக்குமூலங்கள் அனைத்தும் வீடியோ பதிவாக தற்போது வீடியோ பதிவு செய்யப்பட்டு முழு அறிக்கையாக சுகாதார சார்பாக தற்போது சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த விவகாரத்தில் ஒரு IAS அதிகாரி தலைமையிலான விசாரணை குழுவும் தற்போது அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பெண்ணின் வாக்குமூலம் இந்த கிட்னி விற்பனை கும்பல் தொடர்பான விசாரணையில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது.
விரிவான தகவலுக்கு நன்றி ரகுவரன்.